ஃப்ரெண்ட்ஸ் பாம்புன்னு சொல்ல இடம் இருக்குது. ஆனால் இங்கே கொஞ்சம் காத்தோட்டமாக, கொஞ்சம் இது கிராமம்ல பாண்டிச்சேரி கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள் வரப்பு, வயல், தண்ணி பாசுறது. ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ரோஜா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ ஜெசிகா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய். என்ன சாப்பிட்ற? என்ன சாப்பிட்ற? சுண்டல் சாப்பிட்ற. காலையில் ஜெசிகா வந்து சுண்டல் சாப்பிட்டுட்ருக்கா. எல்லாரும் நீங்கள் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஸோ அக்கா வந்து சென்னையிலேருந்து வராங்க நம்ம வீட்டுக்கு. நம்ம வீட்டுக்கு ரிலேஷன்லாம் வந்திருக்காங்க. நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, அக்காவுக்கு பிடிச்ச ஃபிஷ் எல்லாம் வந்து வாங்க போகிறோம். அம்மா வந்து மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக வைப்பாங்களா, ஸோ அதனால் அதை அவள் அவள் ரொம்ப நாள் ஆச்சு மீன் குழம்பு அம்மாவுக்கு அம்மா செஞ்சு சாப்பிட்டு. அதனால் அவளுக்கு வந்து இன்றைக்கி நம்ம போயிட்டு கடையில் போயிட்டு என்னென்னலாம் வாங்கி அவளுக்கு சமைக்கிறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்து வரும். காலையிலேயே வந்து நான் குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டேன். இப்போ அப்பாவை கூட்டிகிட்டு தான் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போக போகிறேன். ஃபிஷ் வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க அங்கே போயிட்டு என்ன இருக்கோ அதை வந்து வாங்கிட்டு வரலாம், சரிங்களா? வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அக்கா வரும்போது எப்படி நிறைய திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வருவாங்க. ஜெசிகாக்கெலாம் நிறையவே வாங்கிட்டு வருவாங்க. வீடியோ வந்து செம்ம ஜாலியாக ஃபன்னாக இருக்க போது அக்கா வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. வாங்க நம்ம அதுக்குள்ளே போயிட்டு மதியானம் லஞ்சுக்கு எல்லாமே ரெடி பண்ணலாம், ஓகேங்களா? அம்மா தான் செய்ய போகிறாங்க, வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அம்மா வந்து சூப்பராக செய்வாங்க. ஓகே வாங்க நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு போகலாம், ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முப்பத்தி ஆறு
ஹாய், நாங்கள் போயிட்டுருக்கோம்.
போட்டுக்கோ. ஆயிரத்தி ஆப்பிட்டு
காலையில் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் டைம் வந்து எட்டு மணி ஆகுது. இப்போதான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஃபிஷ் கடைக்கு வந்து போகிறோம், மீன் வாங்க போகிறோம். மீன் அப்புறம் என்னென்னலாம் இருக்கோ வாங்கிக்கலாம், ஓகேங்களா? வாங்க போகலாம்.
என்ன மீன் வேணாம்?
சங்கரா இல்லையா?
ஆ, சங்கரா இல்லை, சென்னை மாதிரி தாங்க சார்.
ஜெஸ்ஸி இங்கே வா.
இது நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா மடவை மீன். இதெல்லாம் வேணாம், முள். வாழை மீன், வாழை வறுக்கலாம். குழம்புனா இதை எடுத்துக்கோ, இதை எடுத்துக்கோ, பிரிச்சு
எது?
இது முள்ளு மீன், இது வேணாம்.
தென்னவரை வந்து கொஞ்சம் இதாக தோல் இதாக இருக்காது, தோல் உரிக்கணுமா?
இதா வெள்ளாடு.
ஆ, நல்லா தானே?
ஆ, அதெல்லாம் சொல்லுங்க.
நல்லா இருக்குமா மீன்? மீன்
அதான்யா.
ஆ?
இதான் ஒரு கிலோ தானே.
மீன் பாருவா, மீன் பார்க்கணும்னு இல்லை.
இந்த மீன் கூட ஐம்பது ரூபாய்க்கு.
அது வேணாம்.
ஆ
பீச்சு போட்டா ஆ அதான் வேணாம்.
புளிச்சியா?
இதுதான் இது நல்லா இருக்கும் மீன்.
மீன் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் என்ன வாங்க போகிறோம்?
கறி போலாம்.
அதான் மீன் வாங்கிட்டோம்ல, அப்புறம் என்ன?
சிக்கன் வாங்கணும்.
ஜெசிகாக்கு உனக்கு என்ன வேணும்?
கறி போகணும்.
கடைக்கு போனோம். எத்தனை கடைக்கு போகிறது?
எந்த கறி தரவா?
வாங்குறாருல, சிக்கன் கடை எடுக்க. சிக்கன் வாங்குறாரா?
கறி நான்
சரி, தாத்தா என்ன வாங்க போயிருக்காரு?
கறி வாங்க போறோம்.
ஆ, என்ன கறி?
கறி ஒரே கறி.
சிக்கன்.
சரி சரி.
உனக்கு நான் தரேன் தாத்தா.
அம்மா
சரி, ஐயோ, சரி, நம்ம தாத்தா என்ன வாங்க போயிருக்காரு?
கறி.
என்ன கறி? என்ன கறி? ஆ, சிக்கன். சிக்கன் சொல்லு.
அம்மா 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 நான்
எங்க வந்தாலும் நாய்க்குட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் இவளுக்கு இல்ல. சரி, உனக்கு என்ன கறி வேணும்?
நாய்க்குட்டி ஒன்னால
எங்க இருக்கு நாய்க்குட்டி? அந்த நாய்க்குட்டியா வேணும்? இங்க இருந்தே காட்டுறேன் பாரு. அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ள நாய்க்குட்டி இருக்கு.
அம்மா
ஜெசிகா அதை தான் கேட்டுட்டு இருக்கா. வர இடத்துலலாம் ஒண்ணு ஒண்ணு கேக்குறா. அது கடிச்சிரும்.
கத்தி பார்த்து நான் பார்த்து.
ஜோஜோன்னு கூப்பிட்டு வரும். ஜோஜோன்னு கூப்பிடு. ம், ஜோ ஏன் நாய் கட் மீனை கொதறிடும். அதனால தான் நான் வண்டிக்கிட்டே நின்றுட்டு இருக்கேன். அது தெரியாது உனக்கு.
அம்மா மண்ணு.
கோழி கத்துது பாரு, கோழி கத்துது பாருமா உள்ள. வெயில் வேற அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேயே வெயில் வந்தால் நல்லது தான், ஆனால் இருந்தாலுமே வெயில் அடிக்குது.
அம்மா கண்ணுக்கு போவா கண்ணத்தா.
ஆ, கல் எடுக்கையா? வேணாம், இப்போ போயிடுவோம். தாத்தா வாங்கிட்டு வந்துடுவார். காலையிலேயே வெயில் அடிக்குது, சீக்கிரமாக வாங்கிட்டு போனோம். மீன் வாங்கியாச்சு, சிக்கன் வாங்கியாச்சு,
அம்மா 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 நான் நின்னுக்கு போவா. அம்மா வேணும்.
நாய்க்குட்டி வேணுமா?
வாங்கியாச்சு.
ஆ, நாய்க்குட்டி எங்க இருக்குது?
இங்க பாரு, மேக்கப் பண்ணிட்டு இருக்கியா? எங்க போற? ஆ, எங்க போற? எங்க போற? விஜயம்மா வீட்டுக்கு போறியா? பாய்.
பாய்.
மேக்கப்லாம் பண்ணிட்டு வந்துட்டா. ஸோ வாங்க நம்ம வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு அம்மா என்னென்னலாம் சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? அக்கா வந்து வந்துட்டுருக்கா, இப்போ தான் பாதி தூரம் வந்துட்டுருப்பா. வாங்க நம்ம அதுக்குள்ளே போயிட்டு எல்லா சமையலும் வந்து ரெடி ஆயிடுச்சு, என்னென்ன ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு.
இது சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ரசம் வந்து ரெடியாக இருக்கு, ரெடியாக வச்சாச்சு. அப்படியே இது ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடுவாங்க. ஒயிட் ரைஸ்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ்ஷு வறுத்து மீன் வந்து மசாலாலாம் போட்டு ஊற வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வறுத்தா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் அக்கா மட்டும் தான் வரணும். வந்துட்டா எல்லாமே வந்து சாப்பிட்டுடலாம். அவளுக்கே தெரியாது நாங்கள் என்னென்ன சமைக்கிறோம்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து சொன்னால் மதியானம் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவளுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் வந்து செஞ்சு சமைச்சு வச்சுருக்காங்க அம்மா. அக்கா வந்தோடனே ஒரே செம்மையாக சர்ப்ரைஸாக இருக்க போது. வாங்க வந்து பார்க்கலாம்.
எதிர்பார்க்கற உனக்கு முன்னாடி முட்டா உனக்கு வாமா வாடி பொட்டு பையா வா என் தங்கம் வாடி என் பட்டு
ஜெஸ்ஸி நீங்களாம் வரேன்னு சொல்லவே இல்லை. அம்மா நான் வந்து அம்மா காரை தர
ஒரு சர்ப்ரைஸ்.
சொல்லவே இல்லை வரேன்ட்டு. நீங்களா
நான் யதார்த்தமா வந்தோமா
சொல்லவே இல்லை பசங்க.
தம்பி வரும்னு வரேன் வெளியே. அதுக்குள்ளேயே நீ வரேன்னு கரெக்டாக தெரிஞ்சு போச்சு. அங்கே
பைசல் பார்த்தா நான் பசங்களை என்னது இது? சிக்கன் என்ன போட்டு போய்
நீ இதை எடுத்துக்கோ. ஆ ஆ ஆ
தட்டில் தானே விழுது.
மம்மி சிசர் இது சேர்த்து எடுத்து
உடச்சிட்டு தண்ணி தான். அது அவங்க அம்மா வைக்கும்போது பார்த்தீங்க எதை போட்டு நல்லா வாங்குறாங்க.
விஜயா ஹாய் சொல்லு. விஜயா விஜயா ஹாய் சொல்லு. விஜயா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. சாப்பாடு முக்கியம், சோறு தான் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சோறு சாப்பிட்டுட்டு பேசுகிறோம்.
அந்த கூட்டு ரோடு
ரோட்டு கடையில் தான் விஜயா வாங்கிட்டு வந்த.
அடுக்கு ஜெஸ்ஸி அடுக்கு
ஏய் என்னது இது ஜெஸ்ஸி?
அடு ஒன்று ஒன்று அடு ஒன்று அடு.
விஜயா என்னது விஜயா இது?
பெரும்பயிர் ரோஸு அவிச்சு சாப்பிட வேண்டியதுதான்.
என்ன பண்ண இத? பைசா தான் சொல்றான். விஜயா
சாப்பிட்டு தெம்பாருன்றான்.
ரைட்டா மீன் குழம்பு பைசா
இவருக்கு என்ன பண்ற ஜெஸ்ஸி? ஜெஸ்ஸி விஜயா என்ன விஜயா பண்ற? கூறு கட்டி விற்கிறியா?
அவிக்க போறேன் நான்.
அவிக்க போறியா? சரி சரி. எவ்வளோ விஜயா இது?
இதுவா
அஞ்சு ரூபா. இது ஜெஸி டிக்கெட் பத்து ரூபா.
ஜெஸ்ஸி எவ்வளோ இது?
பத்து ரூபாவா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அக்கா வந்து ஊர்லேருந்து இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஊர்லேருந்து இல்லை, நம்ம ஊரில் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து இப்போ அவிக்க போகிறோம். ஓகேவா
இல்லையா ஷாப்பிங் போற வரியா இல்லையா?
விஜயா? சூப்பர் மார்க்கெட்ல என்ன விஜயா வாங்க போற?
ஜெஸ்ஸி அம்மா ஷாப்பிங் போற வரியா இல்லையா?
போலாமா?
நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ
அம்மா குண்டா குடுமா,
ஃபைசல் வாயில பாருங்களேன்.
குண்டா குண்டா குடு.
என்ன ஃபைசல், விஜய் ஆனந்த லிப்ஸ்டிக் நீ வச்சுக்கிற? இப்போ போட்டு நம்ம கொதிக்க வைக்க போறோமா? ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து இப்போ வந்து வந்து என்ன சொல்றது
என்ன மொட்டை அடிக்க கூட்டு போறா என்ன இப்போ?
ஃப்ரெண்ட்ஸ்? இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கண்ணா பயிர் வாங்கிட்டு வந்தேன், பெரும் பயிர் வாங்கிட்டு வந்து அடுப்பில் வேவுது ஃப்ரெண்ட்ஸ்.
பெரும்பேரு
அது இப்போ வந்து என்ன சொன்னா, வா ஷாப்பிங் போகலான்னு சொல்லி கூப்பிட்ருக்கா. ஷாப்பிங்கில் என்ன நான் வாங்கணுமோ சொன்ன, ஃபேஷியல் பண்ணணும், அப்புறமா வந்து கொஞ்சம் ஃபேஸ் க்ரீம்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னேன். சென்னையில் வந்து சென்னையில வந்து வாங்கிட்டு வரேன்னு சொன்னான்.
ஷாப்பிங் பண்ணுற இடத்துல ஃப்ரே இருங்க, ஷாப்பிங் பண்ணுற இடத்துல சமைக்கிற ஃபு எல்லாமே இருக்கும், சமைக்கிறது இருக்கும் இல்லையா? அதை இவங்க சமைக்க கற்றுக்கணும்ல, தின்றத்தை மட்டும் பார்க்குறேன் அந்த பொண்ணு.
இப்போ வாங்க ஷாப்பிங் போகலாம். இப்போ என்ன சொல்றா, ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு வாக்கிங் போகலாம், சாப்பிட்டது சரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா சொல்றா.
அம்மா வாங்க வீட்டுக்கு போ.
ஃப்ரெண்ட்ஸ் வாக்கிங் போயிட்டுருக்கோம். சாப்பிட்டுட்டு செம்மையாக உச்சி வெயில். இங்கே பாருங்க, அக்காவுக்கு இங்கே வந்தால் ஒரே ஹாப்பி. இங்கே நல்லா இருக்கும். சென்னையில் வந்து வெளியெல்லாம் போயிட்டு வந்துட்டு அங்கேயும் வாக்கிங் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஆனால் இங்கே கொஞ்சம் காத்தோட்டமாக, கொஞ்சம் இது கிராமம்ல பாண்டிச்சேரி கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், வரப்பு, வயல், தண்ணி பாசுறது எல்லாமே இருக்கும். அதனால அக்காவுக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஸோ அதனால் அப்படியே போயிட்டு நடந்துட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு பான்ஸு க்ரீமு பவுட்ரு அப்படியே my eyeliner எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துடலாம். என்ன சொல்கிறீங்க? நான் வந்து அதை ஷார்ட்ஸில் வந்து போடுறேன். ஏன்னா ஃபுல் பிளாக் வந்து அதில் போட முடியாது, ஷார்ட்ஸ் போடுறேன். ஏன்னா நம்ம நிறைய வந்து எடுக்கல, கொஞ்சம் தான் எடுக்கிறோம். அடுத்து ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு அப்புறம் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அது வந்து அப்போ போய் நிறைய எடுத்துக்கலாம். அதனால் இப்போ கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். அதனால் அது வந்து ஷார்ட்
நான் நடந்தே போயிடுவேன் சென்னைக்கு.
அதனால் நான் வந்து இப்போ போகிறது வந்து ஷார்ட்ஸ் போட்டுடுறேன். டூ டேஸ்க்கு அப்புறமா உங்களுக்கு ஃபுல் விளாக் வந்துட்டு டெய்லி விளாக் வந்துகிட்டே இருக்கும். விஜயா தான் பாவம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாம்புன்னு சொல்லிட்டு இதை பிடிச்சி அப்படியே போட்டால் நானே, ஏன்னா இங்கே நிறைய பாம்பு நடமாடும். அங்கே ஒரு இடம் இங்கே ஒரு இடம் நிறைய இடத்துல பாம்பு நடமாடும். வாங்க அப்படியே போகலாம், எங்கே போகிறோன்ட்டு பார்க்கலாம்.
வானா போன வரமாட்டேன் அப்படின்னு.
என்ன விஜயா போயிட்டு தர்பூசணி வேணும்ட்டியா?
ஆமாம், அது அது நான் இல்லைன்னு லோல் பார்க்குறாரு. நீ இங்கே தான் இருந்தா ரெண்டு நாளா
இல்லை வா.
அவருக்கு ஒரு அம்மா அப்பா டெய்லி மூணு பீஸ் வாங்குவார், போய் போய் பத்து பத்து ரூபான்னு என்னை வாங்கி வாங்கி கொடுப்பாரு. டெய்லி ரெண்டு பீஸு பத்து ரூபா ஒன்று.
இப்போ ஜெசிக்கு அப்படியே முழுங்க போகுது விஜயா, கிருபா மாதிரி.
அது எப்படி பாக்குது பாரு பழத்தை. சாப்பிடாது, காலை நீட்டிங்கன்னு ஆட்டுது பாப்பா.
சாப்பிடுறியா?
அது உக்காந்துங்கிட்ட பாருங்க, ஏன்னா பெரிய மனுஷன் மாதிரி.
ஆ
இவ்வளோ பெருசுலாம் வேணாம் விஜா,
பழம் கலர் அம்மா கூட அம்மா கூட பொறிமா அறி பாப்பா, பயமா நீ அறிவித்த பார்த்தா
இதே ரெண்டா அரி விஜா, அரிஞ்சு வை. ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் லைக் பண்ணிக்கோங்க.
அந்த என் தங்கத்து குடுறி
நம்ம போயிட்டு இப்போ போயிட்டு தர்பூசணி வாங்கிட்டு வந்துட்டோம், சாப்பிட போகிறோம்.
குழந்தை எதுனா நீ சாப்பிடு, நல்லா இருக்கும். நான் அடுத்து வாங்கிக்கிறேன். இந்த இதில் கட் பண்ணிக்கிறேன்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்,
ஆனால் அங்கே தான் பழம் நல்லா இருக்கும் பாப்பா.
வேற லெவல்,
அப்பா இந்த பொண்ணு ஏமாத்தக்கார பொண்ணு. எப்படி இருக்கு? ஓரமாக தான் நடுவில் இருக்கிறது எடுத்து சாப்பிட பாப்பா.
வேற லெவலில் இருக்கு.
நடு கையில் அது இந்தா ஓ நீ சாப்பிடுமா.
சாப்பிட்டு முடிச்சோடனே நானும் அக்காவும் போயிட்டு தர்பூசணி போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம்.
இந்த கட் நான் கட் பண்ணிக்கிறேன்டா, நீ சாப்பிடு. கட் பண்ணிட்டு வரணும்
செம்மையா ஃபன்னாச்சு. என்னன்னா ஃபைசல் வண்டி வேற லெவல்ல போச்சு. நானும் அக்காவும் தர்பூசணி நடுவில் வச்சுட்டு அப்படியே பிடிச்சிட்டு வந்துட்டோம். அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வெந்துடுச்சு, இங்க பாருங்க.
பா. அவங்க ஒரு தலை எடுத்துமே தலையப்பா.
அக்கா வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
தம்பி கையில போடு, தம்பி கையில போடு.
எத்துருவா எத்துருவா எத்துருவா.
அங்கேயே வச்சுக்கிறேன். ஓரமாக வச்சுக்கிறேன்.
என்னது மீன் குழம்பா?
அங்கே உள்ள அங்கே வச்சுக்குமா.
சரி சரி, குழம்பு தானே ஊத்தாது.
இல்லை இங்கே ஊற்றிக்கிறேன்.
ஊருக்கு கிளம்பிட்டாங்க. வச்சிட போறேன், பார்த்து மண்டையில போட்டுற போற.
பார்த்துக்கம்மா, உடம்பு பார்த்துக்கம்மா. எப்படின்னு பார் தம்பி எப்படி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து அக்கா வந்து ஊருக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். காலையில் வந்து விடிஞ்சிடுச்சு. ஏன்னா அவங்க போகிறதே ஒரு ஆறு மணி போல் ஆயிடுச்சா. அதுக்கப்புறமா என்னால் வந்து உங்ககிட்ட வந்து பேச முடியல. நான் வீட்டுக்கு வந்துட்டு ஸோ மறுநாள் காலையில் தான் உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். அக்கா வந்து ஊருக்கு போயிட்டாங்க. போயிட்டு பாப்பாவுக்கு எல்லாமே வந்து ஒரே ஃபீவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு திடீர்னு போனதுனால அவங்க எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நாங்களுமே ரொம்ப நைட்டெல்லாம் ஃபீல் பண்ணோம். ஜெஸ்ஸிகா நைட்டெல்லாம் வந்து விஜயா அம்மா விஜயா அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. அக்கா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. விரைவாக அடுத்த வீடியோவில் வந்து ஒரு குட் நியூஸ் இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து ஜாலியாக இருக்க போகிறோம். ஜெஸ்ஸிகா ஆசைப்பட்ட மாதிரி, ஸோ நாங்கள் எல்லாருமே அக்கா எல்லா பசங்க எல்லாம் ஆசைப்பட்ட மாதிரி நம்ம போகலாம். ஸோ எங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோலேயே வந்து உங்களுக்கு தெரியும். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கீழேயே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கீழே வந்து இதுக்கு ரிலேட்டடாக ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? பாய்.